ஹலோ, இப்போ நேற்றுக்கு ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். அந்த யூடியூபர் ஒருத்தர் ராகுல் டிக்கி அப்படின்னு ஒரு சின்ன பையன், 20, 25, 27 years I think. அவனை நான் முதல்ல நான் ரீல்ஸ் எல்லாம் போடுவேன். ஆக்சுவலி அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பையனை. அவனை பார்த்து நான் நிறைய ரீல்ஸ் போட்டிருக்கேன். அவனை மனசு சரியில்லாட்டி அவன் ரீல்ஸை தான் நான் பார்ப்பேன். நம்மள அறியாமல் நம்ம சிரிச்சிருவோம், கக்க கக்கன்னு சிரிப்பேன். ஏன்னா அத்தனை நல்லா இருக்கும் அவனுடைய ஆக்டிங். உண்மையாகவே நேற்றுக்கு ராத்திரி இந்த நியூஸ் கேள்விப்பட்டதுலேருந்து எனக்கு மனசு சுத்தமாக சரியில்லை. அல்பாயசில் போயிடுத்து அந்த பிள்ளை. அது என்னமோ அவனுக்கு நிறைய டிப்ரெஷன் இருக்கு, ட்ரங்க் பண்ணியிருக்கான் அண்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிருக்கான் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்கிறான் எல்லாரும். பட் எது உண்மைன்னு நமக்கு தெரியலை. அந்த புள்ள போயிடுத்து அப்படிங்கிறது மட்டும் நன்னா தெரியறது. ஸோ தயவு பண்ணி டூ வீலரில் போகிறவா கொஞ்சம் யோசிச்சு போங்கப்பா. அவன் நம்பி குழந்தைய யாராக இருந்தாலும் சரி, அம்மா இருக்கா, கல்யாணம் ஆகலைன்னா, கல்யாணம் ஆகிடுதுன்னா ஒய்ஃப் இருக்கா, இல்லை கொஞ்ச நாள் ஆகிடுதுன்னா குழந்தைகள் இருக்குது, எத்தனையோ இருக்குது இல்லையா? நம்மளை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது, அம்மா அப்பா இருக்கா. அதனால வண்டி கிடச்சிடுத்து அப்படிங்கிறதுக்காக இந்த காலத்து குழந்தையெல்லாம் 16 வயசு 17 வயசு குட்டிகள்லாம் எப்படி வெளியில் வண்டியில் போகிறதுன்னு தெரியுமா? போகிறது பார்த்தாலும் நமக்கு பயமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நம்ம வந்துட்டு ஒரு கான்ஷியஸோடு போங்க. நம்ம வண்டியில் போயின்னு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலோடு இருங்கோ. அப்படியே ஃபோனை பேசிக்கிட்டு இப்படியே பிடிச்சிக்கிண்டு இப்படியே போகிறா. நான் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன்ப்பா அந்த மாதிரி. இதோ அந்த புள்ள போயிடுத்து, இனிமேலாம் நினச்சா திருப்பி கிடைக்குமா, இல்லை பார்க்க தான் முடியுமா? அந்த அவனோட ரீல்ஸ் எல்லாம் இப்போ திருப்பினாலே அழுக வருது எனக்கு ரொம்ப. நான் அவனோட ரீல்ஸை நான் அவனை பார்த்து நான் பண்ணியிருக்கேன் ரீல்ஸ் எல்லாம் என்னோட யூடியூப்ல நான் போட்டிருக்கேன். ஏன்னா அவ்வளோ நல்லா இருக்கும், கலகலகலன்னு சிரிப்பேன் நான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பிள்ளைய. எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது மனசு இதை கேள்விப்பட்டதுலேருந்து. இப்போ அதுதான் நிறையா வந்துட்டே இருக்குது. நிறையா பேர் இந்த மாதிரி ராகுல் டிக்கி இந்த மாதிரி இப்படி ஆயிடுத்து அப்படி ஆயிடுத்து, இது இந்த நைட்டு 10:30க்கு ஈரோடு ரோட்டில் போகும்பொழுது இந்த மாதிரி ஆயிடுத்து அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கா. அவன் அம்மா கதறா, அப்பா கதறா, ஒய்ஃப் அதை விட அப்படின்னு சொல்லி நிறைய மெசேஜஸ் எல்லாம் வந்துட்டே தான் இருக்குது. ஆனால் ஃபைனலாக என்ன சொல்கிறான்னா, இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, இதை நீங்கள் பாருங்கோ என்னோட சேனலைங்கிறா. இந்த வார்த்தையை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு ஒருத்தருடைய துக்கத்தை அப்படியே நம்ம ஷேர் பண்ணுறோம் இல்லையா? இந்த நேரத்துலையும் நம்ம வந்துட்டு என்னோட சேனலை நீங்கள் பாருங்கோங்கிற வார்த்தையை சொல்ல வேண்டாமே அப்படிங்கிற மாதிரி என்னுடைய ஒரு இது. தப்பா இது என்னன்னு தெரில. அது சொல்லும்போது கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. இது இந்த மாதிரி காரியங்களுக்கு இந்த மாதிரி காரியங்கள் மாதிரி நடக்கணுமா, இது மேலே வாண்டான்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி வார்த்தைகளை கொஞ்சம் பிரயோகம் பண்ணுறதுல குறைச்சிக்கலாமே அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. தப்பா ரைட்டான்னு எனக்கு தெரியலை. ஏன்னா நிறைய நிறைய வாட்டி நான் பார்த்துருக்கேன், கெடுதல் எல்லாத்தையும் சொல்லிட்டு இந்த மாதிரி பார்க்கணுன்னா என்னோட சேனலை நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அந்த வார்த்தை வேண்டாமே அப்படிங்கிற மாதிரி நான் யோசிக்கிறேன். ஓவராலாக என்ன சொல்கிறேன்னா, இந்த குழந்தைகளெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அம்மா அப்பா வண்டி வாங்கி கொடுக்காத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. 25 வயசு ஆட்டம், அதுக்கப்புறமா கூட பார்த்துக்கலாம். இன்னுட்டுமே ரொம்ப பெரிய வண்டியாக எடுத்த உடனே ஒரு சில வண்டியெல்லாம் ஸ்பீடே நிற்காதும்பா. ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சுன்னா ரொம்ப தூரம் போய் தான் கொஞ்சம் நிற்கும். அது ஸ்பீடை அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் பார்த்து வாங்கி கொடுங்கோ குழந்தைகளுக்கு. ஸோ தேவையில்லாமல் அது காசும் நான் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்து கடைசியில் குழந்தைகளும் இல்லாதக்கு இப்போ உட்காந்துருக்க மாதிரி இருக்குது பற்றியெல்லாம். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஓட்டுறவா குட்டிகள் கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்கப்பா, தயவு பண்ணி சொல்கிறேன். உங்களை நம்பி குழந்தைகள் இருக்கா, அம்மா அப்பா இருக்கா, ஒய்ஃப் இருப்பா மேபி. அதனால ஃப்யூச்சர் உங்களுக்கு நல்ல ஃப்யூச்சர். இந்த பிள்ளைக்கெல்லாம் ஏகப்பட்ட எதிர்காலம் இருக்குன்னு நானாக நினைக்கிட்டு இருந்தேன். அடுத்த வருஷம் இவன் பெரிய ஆளாகிடுவான் அப்படின்லாம் நானாக நினைக்கிட்டு இருந்தேன். பட் அந்த பிள்ளை ஒன்றும் இல்லாமல் போயிடுத்து இப்போ. ஸோ அதனால தயவு பண்ணி இந்த வண்டி ஓட்டுறவா தயவு பண்ணி கொஞ்சம் ஒரு மெச்சூரிட்டி வந்துடுத்துனாலே அவளுக்கு ஸ்பீடு குறைஞ்சி போயிடும்பா. ஏன்னா நமக்கு வந்துட்டு அப்பா நம்ம இனிமேல் கொஞ்சம் பார்த்து போகணும், நம்ம நல்லா இருக்கணும், நம்ம லைஃப்பில் செட்டில் ஆகணும், நம்மளை நம்பி ஃபேமிலி இருக்குது, இந்த மாதிரி நினைக்கிறவா எல்லாருக்குமே வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஸ்பீடெல்லாம் குறைஞ்சிரும், முதல்ல போகணும் அப்படிங்கிற ஃபீல் வந்துடும். ஸோ அவளுக்கு எப்போ அந்த ஃபீல் வருதோ இப்போ ஆட்டோமேட்டிக்காக அவளோட ஸ்பீடு குறைஞ்சி போயிடும். அதை வந்து நம்மளாயிட்டு நான் சொல்லிக் கொடுக்கணும் குழந்தைகளுக்கு, உங்களுக்கு இந்த மாதிரி வேணுண்டாக்கன்னா லைஃப் இருக்குது, நீ நல்லா இருக்கணும், உன்னை நம்பி நாங்கள் எல்லோரும் இருக்கோம், நீ கொஞ்சம் ஸ்லோவாக போ, ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகாத, அதெல்லாம் நீங்கள் சொல்லிக் கொடுங்க. அண்ட் எல்லாருமே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அந்த குழந்தைகள் போனது ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. அந்த குழந்தை ஆத்மா சாந்தி அடையட்டும், நம்ம அதைத்தான் பண்ண முடியும், வேறு ஒன்றும் சொல்ல முடியாது. பட் இனிமேல தயவு பண்ணி குட்டிகள் கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்க வண்டியை. பேரண்ட்ஸு தயவு பண்ணி அட்வைஸ் பண்ணுங்க, சரியா?